பிபு, சில பொண்ணுங்க பாத்தியாடா, நமக்கு மெசேஜ் பண்றாங்க, நான் 12th முடிச்சிட்டேன், காலேஜ் சேரணும், பட் ஃபீஸ் கட்ட முடியலன்னு ஃபீல் பண்றாங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா நம்ம ஏதாவது சொல்லுவோமா?
அதான் நம்ம மதுரை கே புதூர்ல கவர்மெண்ட் உமன்ஸ் ஐடிஐ இருக்குல்ல, நம்ம சுகன்யா கூட அங்கே தானே படிக்கிறாங்க. இங்கே ஜாயின் பண்ணுற ஃபீஸ் கிடையாது, ஹாஸ்டல் எல்லாமே ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் ஊக்கத்தொகை அவங்களே பணமும் கொடுக்குறாங்க. இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக கேர்ள்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மதுரை கே புதூர் கவர்மெண்ட் உமன் ஐடிஐல இப்போ அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. கேர்ள்ஸ் நீங்க 8th இல்லைன்னா 10th படிச்சிருந்தாலே போதும், எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் இல்ல. சூவிங் அண்ட் காஸ்மெட்டாலஜி போக இங்க இன்னும் 4 கோர்சஸ் இருக்கு. இங்க நிறைய பேர் டிகிரி முடிச்சுட்டு வந்தும் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. ஸ்டடிஸ் மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஸ்டூடெண்ட்ஸோட டவுட் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்கறாங்க. 10thல சைக்கிள் வாங்காதவங்களுக்கு சைக்கிளும் கொடுக்கறாங்க. மந்த்லி 750 ருபீஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்கறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க படிச்சிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1000 ருபீஸ் கொடுக்கறாங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. காலேஜ் சேர முடியாம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்.